இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற அனர்த்தம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. யாராலும் குறை கூற முடியாத அளவிற்கு திடீரென நடைபெற்ற அனர்த்தமாக இருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைப்பு இவர்களால் முடியாத விடயம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இவர்களால் முடியாத விடயம், போர்க்குற்ற விசாரணை இவர்களால் முடியாத விடயம். இப்ப எதற்காக என்ன மண்ணாங்கட்டிக்கு இவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும்? தமிழர்களால் இவர்களுக்கு என்ன பிரயோசனம்? இல்லை. ஏற்கனவே இருந்த அரசுகளின் அசமந்த போக்கும் அலுவலகர்களின் அந்த கையூட்டல் வாங்குகின்ற விடயங்களினால் தான் இவை இவ்வளவு தூரம் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என்பதை நாங்கள் மறைமுகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இறந்த அந்த சிறகிலே இருந்து பிறந்தவன், ஒரு கிராமத்திலே இருந்து வந்தவன், அதைவிட எத்தனையோ வருடங்களாக சிறிய வயதிலே இருந்து ஒரு மக்களுக்காக, மக்களினுடைய அந்த பாட்டாளிகளுக்காக பாடுபட்ட ஒருவன், ஒரு எளிமையான ஒருவன் இந்த நாட்டிற்கு கிடைத்தது நிச்சயமாக மூவின மக்களும் பாராட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது.